ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மகிழங்காடு ஆன்மீக வலையொலியின் சார்பாக நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய காணொளியில் மகா சிவராத்திரியின் மகிமை சொல்லும் ஊர் எங்குள்ளது, அதன் சிறப்புகள் என்ன என்பதை பற்றி அறியவிருக்கின்றோம். சிவனை வணங்குவதற்கு உகந்த ஒரே ராத்திரி மகா சிவராத்திரி என சொல்வார்கள். தெரிந்து செய்தாலும் தெரியாமல் செய்தாலும் மகா சிவராத்திரி நாளில் இரவு முழுவதும் கண் விழித்து இறை வழிபாட்டில் ஈடுபட்டாலே அதற்கு பல மடங்கு உயர்வான பலனை சிவபெருமான் அள்ளி கொடுப்பார் என புராணங்கள் சொல்கின்றன. இந்த நாளில் விரதம் இருந்து சிவனை வழிபட்டால் சிவனின் பரிபூரண ஆசிகள் நமக்கு கிடைக்கும். ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதம் மகா சிவராத்திரி விழா கொண்டாடப்படுவது வழக்கம். சிவராத்திரி தினத்தில் இரவு முழுவதும் கண் விழித்து வில்வ இலை கொண்டு சிவபெருமானை பூஜித்தால் நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் தொலைந்து மோட்சம் கிடைக்கும். மகா சிவராத்திரி எப்படி வந்தது என்ற கேள்வி உங்கள் மனதில் எழலாம். சிவபெருமான் பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட நாள் மகா சிவராத்திரி தினமாக கொண்டாடப்படுகிறது என்கிறது புராணங்கள். அதே சமயம் பிரளய காலம் வந்தபொழுது உலக உயிர்கள் அனைத்தும் அழிந்து விட்டது. இதனால் கவலையடைந்த பார்வதி தேவி உலக உயிர்களை மீண்டும் உருவாக்கும்படி இரவு முழுவதும் கண்விழித்து சிவபெருமானை பூஜை செய்த தினமே மகா சிவராத்திரி தினம் என கந்த புராணம், பத்ம புராணம் உள்ளிட்ட புராணங்கள் சொல்கின்றன. இந்த புராணங்களை கிராமப்புறங்களில் கதையாகவும் சொல்வது உண்டு. மகா சிவராத்திரியின் மகிமை சொல்லும் அந்த சிறுகதையை கேட்போம். இது வேடன் ஒருவனின் கதை. காட்டில் இரவு நேரத்தில் வேடன் நடந்து சென்று கொண்டிருந்தான். அவனை புலி ஒன்று துரத்தியது. புலியிடமிருந்து தப்பிப்பதற்காக ஒரு மரத்தின் மீது ஏறி அமர்ந்தான். அப்படியும் புலி விடாமல் மரத்தின் அடியிலேயே சுற்றி கொண்டிருந்தது. வேடனும் மரத்தை விட்டு கீழிறங்குவதாய் இல்லை, புலியும் சென்று விடுவதாய் இல்லை. சற்று நேரம் கழித்து வேடனுக்கு தூக்கம் வர ஆரம்பித்தது. தூக்கத்தில் கீழே விழுந்துவிட்டால் எங்கே புலி தன்னை சாப்பிட்டு விடுமோ என்ற அச்சத்தில் இரவு முழுவதும் தூங்காமல் இருப்பதற்காக மரத்தில் உள்ள இலைகளை ஒவ்வொன்றாய் கிள்ளி கீழே போட்டபடியே இரவு பொழுதை முழுவதுமாய் கழித்தான் வேடன். பொழுது விடியும் வரை காத்திருந்த புலி வேடன் கீழே வராததால் ஏமாற்றத்துடன் சென்றுவிட்டது. புலிக்கு பயந்து வேடன் ஓடிச் சென்று அமர்ந்த மரம் ஒரு வில்வ மரம். இரவு முழுவதும் வேடன் கிள்ளி போட்ட வில்வ இலைகள் மரத்தின் அடியிலிருந்த சிவலிங்கத்தின் மீது விழுந்து கொண்டிருந்தது. தான் இரவு முழுவதும் கண் விழித்த நாள் மகா சிவராத்திரி. ஆனால் கண் விழித்தது மகா சிவராத்திரி என்றோ சிவலிங்கத்தின் மீதுதான் வில்வ இலைகளை போடுகிறோம் என்றோ தெரியாமல் வேடன் செய்த காரியத்தால் காலையில் சிவபெருமானும் தேவர்களும் அவனுக்கு காட்சி கொடுத்து அவனை சொர்க்கத்திற்கு அழைத்துச் சென்றனர் என்று அந்த கதை முடிகிறது.
சிவராத்திரியின் மகிமையை உணர்த்தத்தான் இந்த கதையை சொல்வார்கள். ஆனால் இது வெறும் கதை அல்ல, நிஜத்தில் நடந்த சம்பவமாகும். இந்த சம்பவம் நடந்த ஊர் முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்றான சுவாமிமலைக்கு அருகே உள்ள திருவைகாவூர். இங்கு ஒவ்வொரு ஆண்டும் சிவராத்திரி விழாவின் போது வேடனுக்கு மோட்சமளித்த வைபவம் நடத்தப்படுகின்றது. திருவைகாவூரில் வேடனுக்கு சிவபெருமான் காட்சியளித்த இடத்தில் சிவனுக்கு கோவில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த தலத்தில் வீற்றிருக்கும் இறைவனுக்கு வில்வவனேஸ்வரர் என்று பெயர். பாடல் பெற்ற சிவதலங்களில் இந்த கோவிலும் ஒன்று. சிவ ஆலயங்களில் நந்தியம்பெருமான் கோவிலின் கருவறையை நோக்கி சிவபெருமானை பார்த்தவாறு காட்சி தருவார். ஆனால் இந்த கோவிலில் நந்தி வாசலை நோக்கியவாறு காட்சி தருவது மற்றொரு சிறப்பு. கொள்ளிடம் ஆற்றின் கரையில் அமைந்துள்ள இந்த கோவிலில் வேடன் மரத்தின் மீது அமர்ந்து சிவனை வில்வத்தால் அர்ச்சித்த கதை சுதை சிற்பமாய் வடிவமைக்கப்பட்டுள்ளது. வரும் மகா சிவராத்திரி தினத்தில் இரவு முழுவதும் கண் விழித்து சிவபெருமானை வழிபட்டு தாங்களும் தங்கள் குடும்பத்தினரும் எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறோம். நன்றி.